வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் தற்பொழுது ஒரு கடும் கண்டனம் தெரிவித்து அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். ஆட்சியாளர்களின் சமூக நீதி வேடம் கலைகிறது. சுதந்திர இந்தியாவில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படாத நிலையில் இந்தியா முழுமைக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்து வருகின்றனர். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை திருவிழா முதல் மாநாட்டிலே கூட சமூக நீதியை பின்பற்றும் மண்ணான தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று நான் ஆணித்தரமாக வலியுறுத்தியிருந்தேன். மாநாட்டிற்கு பிறகு நடைபெற்ற கழகத்தின் செயற்குழு கூட்டத்திலும் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றினோம். இந்த விவகாரத்தில் மாநில அரசுகளும் தங்களது மாநிலத்தில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆய்வை நடத்துவதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் வழி இருக்கிறது. எனவேதான் பீகார் மாநில அரசும் கர்நாடகா மாநில அரசும் ஏறி ஏற்கனவே ஜாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தி முடித்து புள்ளி விவரங்களை கையில் வைத்திருக்கிறது. மேலும் தற்பொழுது தெலுங்கானா தெலுங்கானா மாநில அரசும் வெறும் ஐம்பதே நாட்களில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தி முடித்திருக்கிறது. அதுபடி மட்டுமன்றி ஒருபடி மேலே சென்று அந்த ஆய்வு அறிக்கை மீது சட்டசபையின் சிறப்பு அமர்வு கூட்டத்தை விவாதிக்கவும் தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் சில திட்டங்களை மற்ற மாநில அரசுகள் பின்பற்றுகின்றன என்று தமிழக ஆட்சியாளர்கள் பெருமை பேசுகின்றனர். ஆனால் சமூக நீதிக்கு அடித்தளம் அமைக்கும் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பான ஆய்வை நடத்தி முடித்து மற்ற மாநிலங்களை பின்பற்ற தயங்குவது ஏன் என்ற கேள்விக்கு இதுவரை விடை இல்லை. இத்தனைக்கும் பிறகும் தமிழகத்துக்கு ஆளும் தற்போதைய ஆட்சியாளர்கள் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆய்வை கூட நடத்தாமல் தமிழக மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார்கள். தெலுங்கானா மாநில அரசு மட்டும் எப்படி சாத்தியமானது? அங்கு சட்டசபையின் சிறப்பு கூட்டத்தை கூட்டி ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வு அறிக்கையை சமர்ப்பித்து விவாதம் நடத்துவதும் எப்படி? மற்ற மாநிலங்கள் போல் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வை கூட தமிழகத்தில் நடத்தவில்லையே ஏன்? இப்படி எத்தனையோ கேள்விகள் கேட்டாலும் தற்போதைய ஆட்சியாளர்கள் அவற்றை அலட்சிய போக்குடன் கடந்து செல்வதையே வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இந்த நேரத்தில் ஒன்றை மட்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஜாதிவார கணக்கெடுப்பு நடத்துவதில் ஒன்றிய மற்றும் தமிழக ஆட்சியாளர்கள் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கின்றனர் என்பதை மக்கள் அறிவார்கள். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க ஒரே வழியான உண்மையான சமநீதி, சமத்துவ நீதி, சமூக நீதியை வழங்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பதற்கு முன்னோட்டமாக அதற்கான ஆய்வை மேற்கொள்ளாமல் இனியும் தாமதித்தால் தற்போதைய ஆட்சியாளர்களின் பொய் வேடம் தானாக கலையும் என்றும் தற்பொழுது கண்டனம் தெரிவித்து தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அறிக்கையின் வாயிலாக தமிழக அரசிற்கு கண்டனம் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. உடனடியாக ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என தமிழக அரசிற்கு வேண்டுகோள் விடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.